சாகுற வர கூட நான் வர உன் கண்ணுக்கு இமையா, உன்னை காதலிப்ப உண்மையா. கல்யாணம் பண்ணி ராணி போல வாழ வைப்ப செமையா, நீ வாடி பக்கத்துணையா. சாகுற வர கூட நான் வர உன் கண்ணுக்கு இமையா, உன்னை காதலிப்ப உண்மையா. கல்யாணம் பண்ணி ராணி போல வாழ வைப்ப செமையா, நீ வாடி பக்கத்துணையா. யார் என்ன சொன்னாலும் நீ தாண்டி வேணும், உனக்காக கொடுப்பெறத்தே தானோ. உன்னோட ஞாபகம் அன்னாட தோணும், விட்டு நீ போனாக்கா விடியாது வானும். ஏன் உள்ளங்கையாலே உன்னை தாங்குவ நானே, ஏன் உள்ளங்கையாலே தாங்குவ நானே தேவதையா. சாகுற வர கூட நான் வர உன் கண்ணுக்கு இமையா, உன்னை காதலிப்ப உண்மையா. கல்யாணம் பண்ணி ராணி போல வாழ வைப்ப செமையா, நீ வாடி பக்கத்துணையா. என் காதல நினைக்கிற கடவுளை போல, என் காதலி என்னோட உயிருக்கு மேலே. செல்லம்மா பார்த்துப்ப என்னோட ஆள, நீ சொன்னதை கேப்பண்டி எப்போதும் போல. நீ கட்டுற சேலை தரியா நீ வண்டி நானே, நீ கட்டுற சேலை நீ வண்டி நானே. சொல்லுடி நீ சாகுற வர கூட நான் வர உன் கண்ணுக்கு இமையா, உன்னை காதலிப்ப உண்மையா. கல்யாணம் பண்ணி ராணி போல வாழ வைப்ப செமையா, நீ வாடி பக்கத்துணையா. சாகுற வர கூட நான் வர உன் கண்ணுக்கு இமையா, உன்னை காதலிப்ப உண்மையா. கல்யாணம் பண்ணி ராணி போல வாழ வைப்ப செமையா, நீ வாடி பக்கத்துணையா.